ஏன்னா களவாணித்தனத்தை இந்த உலகத்துக்கே சொல்லி கொடுத்தவங்க நாங்க தேவமார்கள் தெரியுமில. எதுக்கு களவாண்டா? வயிற்று பசிக்கா? ஒரு நாள் இல்ல. எதிரி மண்ணை கை கொள்ளணும், எதிரி நாட்டை கைப்பற்றணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? அவனை கோவப்பட வைக்கணும், நம்ம மேல சண்டை போட வைக்கணும். எப்படி சண்டைக்கு வருவேன் ஒருத்தன்? அவன்கிட்ட ஆட்டை திருடுனா சண்டைக்கு வருவேன், கோழியை திருடுனா சண்டைக்கு வருவேன், பொம்பளையால தூக்குனா சண்டைக்கு வருவேன். அந்த சண்டையை வச்சு என்ன பண்ணுவான்? ஜெயிச்சு மண்ணை பிடிப்போம். நாங்க போடுகிற சண்டை எல்லாம் எங்கள் ஆட்சி அதிகாரத்தை நிலைநிறுத்துவதற்காகவே. ஆட்சியாளர்களை தெரிந்து கொள்ளுங்கள். என்னதான் என்று உலகம் போற்றுகிற ஒரு இனம், அந்த முக்குலத்தோர் இனம் போர்ப்படையிலே மூன்று பிரிவாக பிரிந்து வேலை செய்தது. ஆணிரை கவர்ந்து அவர்களுக்கு ஆத்திரத்தை மூட்டி எதிரியாளரை நம் மீது போர் தொடுக்க தூண்டியது யார் தெரியுமா? கள்ளர் பரம்பரையைச் சேர்ந்தவர்கள். அடுத்ததாக களத்திலே நின்று வெட்டிய கரங்கள் வீழ்ந்த போதிலும் தன் நாவையும் தன் வாயையும் வைத்து கடித்து குதறிய வீர பரம்பரை முத்துவடுகநாதரின் பரம்பரையாக இருந்து போர்க்களத்திலே உயிரை கொடுத்து வெற்றியை மீட்ட மறவர் கூட்டம் இரண்டாவது இனம். கனத்த தோல் அகமுடையோர் என்று இந்த இரண்டு படையும் ஜெயித்தாலும் அரண்மனைக்குள் உன்னை புகவிட மாட்டேன். அரண்மனை காவலர்களாக இருந்து அகப்படையாக இருந்து இந்த மண்ணை, இந்த மக்களை, இந்த அரண்மனையை காப்போம் என்ற அகமுடையாரின் மூன்றாவது இனங்கள். அப்படி மூன்று இனங்களை கொண்ட இந்த தேவரினத்தில் இன்று என்ன நாள் தெரியுமா? இந்த கொற்ற பரம்பரையின் உக்கிரம் தாழாமல், இந்த இனத்தின் எழுச்சி தாழாமல் வெள்ளை பரங்கியன் போட்டான் இந்த குற்ற பரம்பரையை கொட்டர் பரம்பரை என்று. அந்த குற்ற பரம்பரை சட்டத்தை எதிர்த்து பெருங்காம நல்லூரில் வீர தியாகிகள் பதினேழு பேர் உயிர் நீத்தார்களே, அந்த நாளில் நாம் மனு செய்து இருக்கிறோம். தியாக திருநாளில் மனு செய்து இருக்கிறோம். அந்த பதினாலு பேரும், அந்த பதினேழு பேரு, அந்த பதினேழு பேர்ல எங்க அக்கா ஆத்தா மாயாக்கால்னு ஒருத்தி, யார் தெரியுமா? பரம்பரையில் தன் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய செத்துக் கொண்டிருந்த அந்த மானிடர்களுக்கு தண்ணீர் தந்து உயிர் நீத்தால் அந்த நல்ல நாளில் நின்று இன்று மணி செய்து இருக்கிறோம். நாங்கள் சொல்கிறோம், அந்த மாயாக்கள் பரம்பரை சேர்ந்த நாங்கள் சொல்கிறோம், அண்ணா எங்கள் உயிரை தந்தாவது உங்கள் வெற்றியை உறுதி செய்வோம். உங்கள்